வணக்கம். ரோஜா வளர்க்க விரும்பும் சிலருக்கான டிப்ஸ் இந்த வீடியோவில் பார்க்கலாங்க. கடைசி வரைக்குமே டிப்ஸ் இருக்கும், நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். முதலாவதாக ஒரு ஹெல்த்தியான பிளான்ட்டை நாம் வாங்கணும். அப்போ தான் நோய் தாக்குதல் இல்லாத செடியை நாம் வாங்கும் பொழுது ஒரு ஹெல்த்தியாக வளர்ந்து இப்போ நீங்கள் பார்க்குற மாதிரி பேஷியல் ஷூட் வரக்கூடிய ஒரு தன்மை அதுக்கு இருக்கும். டிப் நம்பர் 2, நீங்கள் வாங்கி வந்த ரோஜா செடியை உடனே நடாமல் ஒரு 2 நாட்களுக்கு நிழல் பகுதியில் வச்சுருங்க. உங்கள் கிளைமேட்டுக்கு அந்த செடி வரட்டும், அதற்கப்புறம் நீங்கள் நடலாம். டிப் நம்பர் 3, 2 நாட்களுக்கு பிறகு நல்ல ஒரு வளமான மண் கலவையில் நாம் அந்த செடியை வைக்கணும். நட்ட பிறகு பல உரங்கள் கொடுக்கறத விட நடும்பொழுதே நம்ம நல்ல உரத்தை கலந்த மண்ணில் இந்த செடியை நட்டுட்டோன்னா பாதி வேலை நமக்கு குறைஞ்சிது. அதுக்கு அடுத்து அடுத்து அதிக உரம் கொடுக்கணுன்னு அவசியம் இல்லை, தானாகவே நல்ல ஒரு வளர்ச்சி இருக்கும். ஒரு பங்கு செம்மண், ஒரு பங்கு கொக்கோபிட், ஒரு பங்கு எரு, ஒரு பிடி வேப்பம் புண்ணாக்கு. இந்த மண்கலவையில் நாம் ரோஜா செடியை நட்டோன்னா எந்தவித பாதிப்பும் இல்லாமல் வளர்ந்து வந்துருங்க. டிப் நம்பர் 4, ஏற்கனவே கடையில் வாங்கின அந்த ரோஜா செடியில் இருக்கக்கூடிய மண்ணை நாம் எடுத்துடணும். வேர் அறுபடாமல் மண்ணை கொஞ்சம் எடுத்துட்டு நாம் கலந்த கலவையில் ரோஜா செடிகளை வைத்தோமானால் இப்போ நீங்கள் பார்க்குற மாதிரியாக செந்தளிர்கள் வர ஆரம்பிக்கும். இப்படி செந்தளிர்கள் வந்தால் மட்டுமே நம்ம செடி ஹெல்த்தியாக இருக்குன்னு அர்த்தம். டிப் நம்பர் 5, செடிக்கு உடனே எந்த உரமும் கொடுக்காதீங்க. செடியில் நல்ல துளிர்கள் வரட்டும், அதற்கு பிறகு தான் நாம் உரம் கொடுக்கணும். டிப் நம்பர் 6, தினமும் ரோஜா செடிக்கு தண்ணீர் கொடுக்கணும். ஆனால் தண்ணீர் சகதியாக நிற்கக்கூடாது. கொடுக்கக்கூடிய தண்ணீர் ஒரு சில நிமிடங்கள்லேயே முழுவதுமாக வேரால் உறிஞ்சப்பட்டது போக மற்றவை வெளியேறிடணும். அதற்கு நல்ல வடிகால் வசதியுடைய தொட்டியில் நீங்கள் வச்சிடணும். டிப் நம்பர் 7, புதிய துளிர்கள் வர்ற அந்த நேரத்தில் பூச்சி விரட்டி தெளிச்சிடணும். இல்லைன்னா மொட்டுக்களையும் துளிர்களையும் பாதிக்கக்கூடிய ஒரு நிலை இருக்கும். கண்டிப்பாக 10 நாட்களுக்கு ஒரு முறை பூச்சி விரட்டி தெளிச்சிடணுங்க. டிப் நம்பர் 8, ரோஜா செடியை நேரடி வெயிலில் வைக்கலாம். ஒரு சில செடிகளில் தான் நேரடி வெயிலில் வைக்கலாம். நாட்டு வகை ரோஜா செடிகளை நீங்கள் நேரடி வெயிலில் வைக்கலாம். ஆனால் பெங்களூர் ரோஸ், அடுத்து மினியேச்சர் இவற்றை நீங்கள் ஷேட் நெட்டில் தான் வைக்கணும், அல்லது பாதி நிழல் வரக்கூடிய இடத்துல வைக்கணும். Miniature, button rose, Bangalore rose இவற்றை நீங்கள் நிழல் பாங்கான இடத்துல வைக்கலாம். நாட்டு வகை ரோஜாக்கள் 3 வகை இருக்குது. இவற்றை நீங்கள் நேரடி வெயிலில் வச்சா மட்டும்தான் நமக்கு நல்ல பூக்கள் கிடைக்கும். டிப் நம்பர் 9, ரோஜா செடிக்கு தண்ணீர் ஸ்ப்ரே பண்ணுறது ரொம்ப பிடிக்குங்க. அதனால் நீங்கள் தினம் தினம் செடியின் மேலே நல்ல தண்ணீர் ஸ்ப்ரே பண்ணி விடுங்க. இதில் இன்னொரு அட்வான்டேஜ் என்னென்னா பூச்சி தாக்குதல் குறையும். இப்படி தண்ணீரை ஸ்ப்ரே பண்ணும் பொழுது இலைகளில் இருக்கக்கூடிய பூச்சிகள் இல்லாமல் போகும், செடி ஹெல்த்தியாக இருக்கும். டிப் நம்பர் 10, ரோஜா செடியில் இருக்கக்கூடிய காய்ந்த இலைகள், காய்ந்த குச்சிகள் இவற்றை நீங்கள் நீக்கணும். அதே சமயம் மண்ணில் இருக்கக்கூடிய களை செடிகளையும் எடுக்கணும். இப்படி எடுக்கும் பொழுது தான் நாம் அடுத்தடுத்துக்கு கொடுக்கக்கூடிய உரங்களை செடியானது ஏற்று வளர ஆரம்பிக்கும், ஹெல்த்தியாகவும் இருக்கும். டிப் நம்பர் 11, நம்ம கிச்சனில் கிடைக்கக்கூடிய காய்கறி தோல்களை நீங்கள் நேரடியாக கொண்டு மண்ணில் போடக்கூடாது. ரோஜா செடியின் மேற்பரப்பில் நீங்கள் போட்டிங்கன்னா அதன் ஈரம் காரணமாக புழு பூச்சிகள் வர ஆரம்பிக்கும், வேர் தாக்குதல் அதிகமாயிடும். அதனால் நீங்கள் எந்த காய்கறி தோல்களாக இருந்தாலும் மக்க வைத்து கொடுக்கணும். முட்டை தோலாக இருக்கட்டும், காய்கறி தோலாக இருக்கட்டும், நீங்கள் மக்க வச்சு தான் கொடுக்கணும். நேரடியாக செடிக்கு கொடுத்துறாதீங்க. அரிசி கலந்த தண்ணீரை கூட ஒரு சிலர் நேரடியாக கொடுப்பாங்க, அப்படி கொடுக்கக்கூடாதுங்க. அதோட பல மடங்கு தண்ணீர் கலந்துடணும். 5 மடங்காவது தண்ணீர் கலந்து நீங்கள் கொடுக்கணும். அப்போ தான் செடிக்கு எந்த பாதிப்பும் ஏற்படாமல் இருக்கும். டிப் நம்பர் 12, திட உரங்கள் கொடுக்கறதுக்கு முன்னால் நீர் உரங்களை நீங்கள் கொடுக்கலாம். பஞ்சகவ்யா, மீன் அமிலம், எப்சம் சால்ட் இவற்றை நீர் உரங்களாகவும் கொடுக்கலாம், செடிக்கு மேலேயும் தெளிக்கலாம். இப்படியே செடியை வளர்த்த பிறகு நீங்கள் திட உரங்களை கொடுக்கலாம். நீங்கள் இதுவரை கேட்ட டிப்ஸை உங்கள் தோட்டத்துலேயும் ஃபாலோ பண்ணுங்கள். Thank you.